சரி, நாலு பக்கத்து கல் எடுத்துக்கோங்க.
இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறான்?
டிஃபன் சாப்பிட்றான், சாம்பார், அப்புறம் வந்து ஒரு மணிக்கு வெஜிடபிள் பிரியாணி.
ஆ, அதுக்கப்புறம் சமைக்கிறான். ரைட்டு.
எங்க நிப்பாட்டினாலும் ஒரு கட்டு, அங்கே நிப்பாட்டினா ஒரு கட்டு, இங்க நிப்பாட்டினா ஒரு கட்டு.
மேரே ஹாய்.
தட்டு எடுத்து வெளியே இங்க வந்தவனே பூரா காலி ஆயிடுச்சு.
ராஜானே, அந்த பிளேட் இங்க தள்ளுங்க.
ம்
நீ என்கிட்ட இட்லியே குடியா, நீ தொடச்சுக்கோ.
இட்லி பொடி, இட்லி பொடி.
இந்தாம்மா.
ம் கொண்டு வந்துட்டோம்ல.
ஏய்,
நான் வந்தேன்னு வையே, நான் எங்க இருக்கேன் இட்லி பொடி இருக்காங்க, கவலைப்படாது.
எங்க பூர்ணி எடுத்துட்டு வந்தாலே?
பூர்ணி பையில இருக்கும் பொடி.
நான் குடுக்க வருவேன்ல, யாரும் எடுக்க விட மாட்டான்.
இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னா எங்கே போகிறோம்? விறகு பொறுக்கிறதுக்கு.
விறகு பொறுக்க போறோம்.
வாங்க, இந்த மாதிரி இங்கே கூட சுவாகிதன் இங்கேருந்து ரெடி பண்ணி தருவான். நம்மளாம் இங்கேருந்து தூக்கிட்டு தூக்கிட்டு போகிறோம். அதான் பிளான்.
ஆக மொத்தம் நீங்க ஒரு வேலையும் பார்க்க மாட்டீங்க.
விறகு ரெடி. போதும் போதும் போதும்.
பாகுபலி
ஓகே.
ஓ
ஏ டெஸ்டடா டேய்
இங்க போயிட்டாங்க, போட்டோ எடுக்க.
சுவாகிதா.
என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க.
உங்களை மாதிரி வந்து நான் ஆட்டம் ஆடிட்டு ஊர் சுற்றுறேன்.
ஒரு நாள் என்ன இருக்க முடியல என்னால.
ஒரு மணி நேரம் உங்களால இருக்க முடியாது, தலை தெறிக்க ஓடிடுவீங்க.
ஒரு நாள் போய் அங்க உட்காந்துருந்தேன். எவன் எத்தனை பிரச்சனை, என்ன டென்ஷனு.
அப்பெல்லாம் நீங்க வந்தப்பெல்லாம் எதுவுமே இல்லைங்க, ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருந்துச்சு. இப்போ வந்து பாருங்க, ஒரே ஒரு நாள் என் கூட
எத்தனை வெங்காயம் போட்டு கரெக்டா கணக்கு பண்ணி
போடு போடு போடு.
இருங்க.
இங்க பாரு, பாத்துக்கோ.
வாங்க
கத்தாதியா?
ஹெல்ப் வாங்க போவோம்.
இல்ல நீ அதுல இங்க பஜ்ஜிக்கு
இந்த வாரம் இந்த என்ன வேலை பார்த்துட்டு விட்டுருங்க, வரலாம். நான் அப்படியே முள்ளு செடியில் இங்கிட்டு வச்சு வச்சு அடுத்த நியூஸ் பேப்பர் இருக்குல்ல, அதில் போட்டு.
கீழே இங்கே இங்கே கொண்டு போ.
அவ்வளோதான்.
ம்.
முள்ளெல்லாம் கிட்ட வச்சு விட்ருவாங்க கைகளை குத்தாம.
அங்கே டெக்கே வேணாங்க, ஒரு சைடாக வச்சுக்கோ.
இல்லை இல்லை இல்லை, அளவு சொல்லுங்கள் ஓனர்.
ஊற்று ஊற்றுங்க. இது வந்து போதும் போதும்.
புகையடிக்கும்.
அந்த புகை வாசனைக்காக தான் இங்கே வந்ததே சமைக்கிறதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸ்மோக்கி ஸ்மெல்.
இது ரெண்டா போலங்க.
கொட்டாங்குச்சி மாதிரி இருக்கும்.
ஏங்க பிச்சிருக்கு ரெண்டா.
அது ரெண்டாக விற்க முடியல,
ஆ இந்த அப்படி மீசிக்கிட்டு அங்கே மிதிக்கூடாதுங்க, அங்கே மிதிங்க.
விற்க வர மாட்டேதுங்க.
ஏங்க அகில் இருங்க இருங்க இருங்க.
யாருக்கு குளிர் தான் இங்கே வரலாம். கதை கதை சூப்பராக இருக்கு. தக்காளி எவ்வளோ போட்டு கேட்குறாங்க ஓனர்?
என்ன ரெடியா? காய்கறிலாம் கட் பண்ணியாச்சா?
எல்லாத்தையும் போட்டுருங்க. ஒன்றரை கிலோ போட போகிறோம், ஒன்றரை கால் கிலோ இருக்கு, அப்படியே போட்டுருங்க.
எல்லாத்தையும் போட்டுருங்க.
ஆஃபீஸர் இந்த உங்களுக்கு நான் மெசேஜ் அனுப்பி விட்றேன் உங்களுக்கு.
எதுவுமே வரல. என்ன பேச கொண்டு வாங்கப்பா.
ஆகணும்ல.
வேணுமே இஞ்சி பூண்டு பேச வேணுமே.
ம். வெங்காயம் வதக்கிட்டு போட்டுக்க வேண்டியது தானே.
இல்லையா?
இது
ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, போடுப்போம்.
சும்மா கரும்பு
போதும் ஓ நினைக்கிறேன்.
இந்தாங்க, இதை வச்சிருங்க.
கிராம்பு போடுறோம், ஏலக்காய்
கிராம்பு,
சோம்பு போட்டீங்களா?
ஏலக்காய்
சோம்பு
என்னது,
இலை, இதுக்கு பேர்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் இப்பயே போட்டுறதா?
கொட்டை இல்லை.
ஆமாம்.
வெங்காயம் போட்டுட்டு போயிடுவாங்க.
ஆஹா
அப்படியே அப்படியே அடியில
போதுங்க. அதே போடுவாங்க. சுற்றிக்கிட்டே இருக்கணும். அது போட்டிங்கன்னா ஒட்டிக்கும் போது அடியில் அப்புறம் ஒட்டுங்க போடுங்க.
ம் போதுங்க போதுங்க போதுங்க.
ரொம்ப ரொம்ப கிட்ட உட்கார வச்சுங்கண்ணா.
நிற்கிறது அவ்வளோதான்.
அவனுக்கு அனல் வேணுமா?
அது ஓகே, அதுதான் சேஃப்டி முக்கியம் இல்லை.
ஆ இஞ்சி இது போடுங்க, வெங்காயம்
ஒரு மாதிரியா
போட்டுருங்க. ஆ போதும் போதும் போதும்.
அதுலயே போடுங்க, எண்ணெயில தான் போடணும்.
முந்திரியா
மணி என்ன சொல்கிறபடி சமைச்ச பழகு பூர்ணி என்ன உனக்கு ஒழுங்காக சமைக்க தெரியல.
அது நீங்க சொன்னா கூட கேட்பேன்.
நான் சமைக்கிறவ டெய்லி பக்கத்துல தான், ஆனால் எடுபடி வேலை மட்டும்தான், சமையல் வேலைக்கு போகிறது அதான் பிரியாணி
அதனால் மூடும்.
கையில ஆவி அடிக்கும்.
இது இதில் பத்து
இந்த இவர் வாங்கினாரு அதானே?
முள்ளு முள்ளு பார்த்து
வந்து நாங்கள் பேர் வச்சிருக்கோம், பள்ளப்பட்டி ராஜா பாய்
பேஸ்ட்டு.
பாய் பிரியாணி.
பிரியாணி.
ஆஹா, பள்ளப்பட்டி பாய் பிரியாணி.
கொல்லப்பட்டி பாய்.
ரைட்டு.
ராஜா பாயின்னு சொல்லக்கூடாது.
அது ராஜானே செய்யறதுனால ராஜா பாய் பிரியாணி.
ஆ, பள்ளப்பட்டி பாய் பிரியாணி அவ்வளோதான்.
லைட்டா
போ போ போதும்.
மஞ்சத்தூள்
சேமே மறந்துட்டேன்.
நல்லா அடுப்பு எடுத்து விடுங்க.
மிளகாத்தூள்
ஆமாண்ணே,
அது ரொம்ப காரமா இருக்கும்.
முதலாளி அதெல்லாம் போட்டுறாதீங்க,
காரம் போதும் போதும் போதும்.
போதும்.
நாங்கெல்லாம் பாவம்.
பா
மல்லித்தூள் போடணுமானே?
அது ஏன் காப்பியா?
செல்லை பிடிங்க போட்டுறாதீங்க. உள்ள கையை கொண்டு வந்து டக்குன்னு பிடுங்குறாரு செல்லை.
அண்ணே செல்ல எடுத்து கீழே வச்சிருங்கண்ணே, பாக்கெட்ல வைக்காதீங்கண்ணே. ராஜாண்ணே
எடுத்து கீழே வாங்கி சொல்ல. அது பாட்டுக்கு பிரியாணி போகுது.
மல்லித்தூள் இருந்து போன்லாம் வராதுல்ல.
மல்லித்தூள் போகிறப்ப எடுக்கலையா கருப்பு?
இந்தா
மட்டன் போடுற இடத்துல இடத்துலாம் காய்கறி போடணுமோ?
யாரு காஃபி வேணும்?
போதுமாண்ணே தயிர்?
உனக்கு?
இருக்கு இருக்குங்க, போடாதீங்க காய்கறி.
போடல போடல.
அது
தயிர் பச்சடிக்கு தயிர்.
எப்படி காய் வேகும்?
என்னமோ சூப்பர் டீலாம் கொடுத்து
மெகரே ஓகே ஓகே.
நான் மத்தியானம் வரேன்.
சரி கொடு கொடு, அப்படியே கொடுத்துரு. தயிர் தானே அது.
ஆ நல்லா இருக்கும், ஒன்றும் ஆகாது.
போட்டுடலாமா காய்?
நான் ஊரை சமைச்சிட்டு இருக்கேன், பிரியாணி செஞ்சுட்டு இருக்கேன்.
இருங்க இருங்க
என்ன பிரிஞ்சு மேலே வரணும்.
ஆமாம்
இந்த பக்கம் வரணுங்க. இதாங்க பக்கம்.
இன்னும் கொஞ்சம் எண்ணெய் அடிக்கடி இந்த பிளான் போடுவோமே.
ஆ
வளர்க்கா ஒரு சொம்பு கொடுத்து விடு, ஒரு சொம்பு. ஆதிரா வந்த அப்புறம் அவன்கிட்ட கொடுத்து விடு.
அந்த இது
நாங்கெல்லாம் யாருக்கும் சம்படிக்க மாட்டோம்ப்பா.
தண்ணி பத்தலன்னு. சரி போட்டு விடு, இதுல வெந்துரும். போய் நீ தான் போய் எங்க இருந்து ஒரு சொம்பு ஒன்று எடுத்துட்டு வாயேன். இந்த இதை பெரியம்மா
டக்குன்னு தண்ணி ஊற்றணும்பா.
அண்ணே பயங்கரமாக வந்திருக்குண்ணே ஃப்ளேவராக பார்க்கறதுக்கே.
அரிசி இதுல போட்டுட்டு
அது என்ன இவ்வளோ போடாதீங்க.
ஆ போதும் விடுங்க, போதும் விடுங்க,
சோயாவானே.
அது அரைச்சிட்டேன்.
ஆமா, இடத்த
போதும் விடுங்க,
ஆ அது வேணா பண்ணலாம், அது வேணா பண்ணலாம்.
அது மாதிரி பண்ணுங்க.
அண்ணே இந்தாங்கண்ணே.
போடுங்க.
சும்மா இதில் லைட்டாக போட்டுட்டு
பாதி போடுங்க. சரி போடுங்க. அட என்னய்யா,
அது மட்டன் சாப்பிட்றவங்களுக்கு அது பிடிக்காது.
உள்ள ஊத்துங்க.
அவ்வளோ.
கொஞ்சம் முதல்ல ஊற்றிடுங்க, அப்புறம் பொறுமையாக கூட ஊற்றுங்க.
இனிமேட்டு அடி பிடி பார்ப்போம்.
அடுத்து
இனிமேட்டு அடி பிடிக்க விட்டு சொல்லு பார்ப்போம்.
ஆ
எடுத்து எடுத்து சோனா துணி எடு.
பத்தாதுன்னு நினைக்கிறேன்.
ஆ
நானும் ராஜாவும் காஃபியை குடிக்கிறோம்.
பிரச்சனை இல்லை, யூடியூப்பில் பார்க்குறவங்க நினைப்பாங்க.
புதினாவை மட்டும் போடணும். போடவா?
ஆ ஆ போதும் விடுமா,
இதில் இதை சேர்க்காத,
நீ சொல்லிடு,
தப்பெல்லாம் காட்டக்கூடாது.
போதுமா?
நாங்கள் ஃபஸ்ட்டே இது போட மறந்துட்டோம்னு சொல்லிடு.
இருக்குமா?
புதினா போட
அதோட சின்னதா அது.
ஆ
மறந்துட்டோம், அதான் இப்ப போட்டிருக்கோம்.
ஆ
ரைட் ஓகே.
என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை போடுவேன் நான், எல்லாத்துக்குமே போடுவேன்.
போடக்கூடாதுங்க, இது இதுக்கு தான் போடணும்னு
எரிக்கிறோம்ல, மாஸ்டர் சொல்லியிருக்காரு.
நான் பண்ணுவேன்.
ம்
நல்லா இப்போ உங்களால் எவ்வளோ எவ்வளோ திறமையாக எரிக்க முடியுமோ எரித்து டக்குன்னு கொதிக்க வைங்க.
அங்க வர்ஷிதா இருக்கால.
என்ன பாருங்க, அருமையா இருங்க, செம்மங்க.
அப்படி இங்கே போய் பக்கத்தில்.
இப்படி அடிக்குது.
ஏங்கப்பா பயங்கரமா வேலை பாப்பாரு போல இருக்கே.
நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. இந்த கட்டை கட்டையா இருந்துச்சு, அதை எடுத்தாரு சொன்னேன், அதை எடுத்தாரு நீங்க.
இந்தாங்கண்ணா இந்தாங்கண்ணா.
இந்த மாதிரி இது மாதிரி கட்டை கட்டையா இருந்துச்சுல சீவி வச்சது, அதெல்லாம் வேணாம். அந்த கட்டை கட்டையா இருந்துச்சு, அதை எடுத்துட்டு வா. சீவி சீவி வச்சிருந்தது இந்த மாதிரி, இது மாதிரி, இந்த இது மாதிரி அங்க இருக்கு பாரு.
எது இது? இது மாதிரியா இருக்காங்க?
அங்க யாரோ வெட்டி வச்சதை எடுத்து
ஒரு வேளை உருப்படியா செய்றீங்களா?
ஒரு வேலை உருப்படியாது.
வந்தாங்கல்ல, இதுதான் நான் போறது.
கரெக்டா எந்த விறகு தான் எடுத்து வரணும்.
இவ்வளோ எடுத்துட்டு வந்தது வேஸ்ட்டு போ.
இல்லை இருக்கட்டும், அது இப்போ இல்லை இது
நட்டையும் ஆளையும் ஊற்றிக்கிறாங்களே.
இப்போ கரெக்டாக எடுத்துருந்தீங்களா?
அப்போ ரொம்ப ஆ இதைத்தான் சொன்னேன்.
ஆ அருமை அருமை.
Correct correct, very good very good very good.
இப்போ ஜெயிச்சிட்டேன்.
சொல்ற வேலையை கரெக்டா செய்யுங்க.
என்ன விறகு பொறுக்க போனது யாரு?
ஆ நாங்கள்ல
ஏங்க இதெல்லாம் ஏங்க ஆலமரங்க, ஆலங்குச்சி போடுங்க.
இது என்னது? அது இல்லை, அது ஏதோ ஒன்று ரெண்டு தெரியாம வந்துருச்சு.
இல்லை ஆழம் இல்லை அது.
ஆலமரம் இருக்கக்கூடாதா?
ஆலமரம் அரச மரம் எரிக்கக்கூடாது.
ஆலங்குச்சி அரசங்குச்சி இருக்கிறதுங்க, பால்
இது என்னது?
தெரிஞ்சா என்ன
இதுவும் எரிக்கக்கூடாது.
வர குச்சி இருக்குது.
ஏன்
அதெல்லாம் ஆலமரம் அரச மரம் எரிக்கக்கூடாது.
இதெல்லாம் அப்படியே எடுத்துக்கிட்டு அங்கிட்டு போடுங்க. அப்படின்னா
ஆ இதெல்லாம் இருக்கு. இது இது இதெல்லாம் விராலி,
இப்போ நீ எடுக்கிறீல்ல, இது இருக்கலாம்.
ஏங்க சாஃப்டாக இருக்கு.
இதெல்லாம் விராலி.
முதல்ல அந்த கட்டையில இருந்தா ஒரு குச்சி உடச்சு கொடுத்தா ரிஜெக்ட் தூக்கி போட்டாரு. அதே கட்டையை திரும்பி கொடுத்தா இது செலக்ட்னாரு.
கோச்சிச்சுங்க.
அப்ப கரெக்டா
ஏங்க அரிசி அரிசி அரிசி
ஏங்க இந்தாங்க, இப்போ கரெக்டாக உத்து பார்த்து எடுத்து போட்டான்ல இவங்களாம்.
தூக்கி போட்டீங்க.
அரிசி
பூ மாதிரி போடுறாரு.
என்னாச்சுக்கா?
பட்டாணி சூப், பட்டாணி வெஜிடபிள் சூப்.
அரை பயிர் ஊற்றினா போதும்னு நினைக்கிறேன்.
அடுத்து ஒரு ஸ்பூன் உனக்காக.
போதுமானே?
ஏ என்ன ஒன்று போட வீடியோக்காக.
ஊத்தவாங்க.
ஆ ஓகே போட்டுடியா.
ஆ
நான் ஒரு ஸ்பூன் ஊத்திடவா?
இதில் பிடிக்கல.
பிடிச்சிருக்கு வாசனை.
சரி, அந்த இதுக்கு அந்த உருளைக்கிழங்கு வறுக்கிறீங்கல்ல, இதை ஊற்றுங்க.
ஆமாண்ணே. இதையா? இந்த மசாலா
பிரியாணி ரெடி, தம் போட்டு வச்சிருக்கு.
ஆ நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஆ நல்லா இருக்கும். மசாலா தண்ணி வேணாம்.
அண்ணே ராஜா மாஸ்டர், இது கொஞ்சம் மேலே போட்டா நம்ம போட்டுக்கலாம்.
கல்லை தூக்கி வச்சிருங்க.
ஓகேண்ணா, இதுமே இதை வச்சு இதுக்கு மேலே என்ன பண்ண போறீங்க இப்போ?
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அப்புறம்
சாப்பிட வேண்டியதுதான்.
சாப்பிட
அடுப்பெறிங்கன்னு சொன்னா உங்க கடமை உணர்ச்சிக்கு அளவே இல்லை.
ஆள் இல்லாத கடையில் எதுக்கெல்லாம் டீ ஆத்துறாங்கிறாள், அது மாதிரி.
இது கரெக்டா இருக்குமா வச்சா? கம்மியா இருங்க, கம்மியா.
அதே அதே அவ்வளோதான். நின்றோம் நின்றோம்.
இல்லை, அழகா மாடு அப்படி போச்சு, அப்படி போய் அப்படி மேலே ஏறி இருக்கோம்ல அந்த பக்கம்.
சோயா போட்டுரு.
அது பாருங்க.
போதுமா? போதும்.
இதுக்கும் இது உண்டா?
ஆ இல்லை, அழகா அந்த பக்கம் போச்சு மாடு.
எண்ணெயில தான் இது காய் வதங்கினோடனே என்ன இதை போட்டு தண்ணி.
அண்ணே அவர் சொன்னா கவனிச்சிங்களா இல்லையா? ஒன்று
என்னது அதாவது அப்படியே மிளகா பொடி போட்டு அப்படியே கொஞ்சம் அதில் ஊற்றிங்க.
எண்ணெய் தெரிக்கிறது. என்னடா
ஃபோனை கொடுத்தா அமைதியா இருக்கியா?
போன கொடுத்தா இருக்கிற இடமே தெரியாது. போடு போடு, இன்னும் கொஞ்சம் போடு.
ஆ இன்னைக்கு தேவைப்பட்ட எனக்கு கொடுத்துருங்க.
இது ரொம்ப கடமை காரமா இருக்காது.
ரைட்டு. ஆ ரைட்டு.
இன்னும் அவ்வளோ போடவா? உப்பு போடு, உப்பு போடு.
ஏன் இங்கிட்டு ரொம்ப ஆழண்டி பூர்ணி.
இப்படி போகக்கூடாது.
அவனுக்கு நீச்சல்.
அங்க பாருங்க, இங்க இங்க இந்த பாருங்க, அவங்க அப்பா எங்க போயிட்டு இருக்காருன்னு. அவர் ஒருத்தர் எதுவும் சொல்லாம கொள்ளாம எவனே வண்டியில ஏத்திட்டு போயிட்டே இருக்காரு.
செமையா இருக்கு. ம்.
ஐயய்யா, மருந்து அடிக்க வந்தா அவனை பிடிச்சி.
சரி, அடுத்து அடுத்து வேணுன்றப்ப கூப்பிடுவாங்கங்க. வேணுன்றப்ப
சொல்லுவட்டும். இந்த வருஷம் தான் குளத்தூர்ல கொடுத்தாங்களாம், அதையும் கேள்விப்பட்டேன்.
இந்தா வசனம் இதை வை.
வந்து அடுப்புன்னும் தொட்டினும் பூந்தொட்டினும் செடியை வைக்கிறது எவ்வளவு கொடுத்துருக்கான்.
என்ன பாட்டு போட்டிருக்காரு பெருமாமா.
என்ன பண்ணிட்டேன்?
வந்தோம்.
ஓ, செம்மையா இருக்கு.
ஆமாம், செம்ம இன்ட்ரெஸ்டாக சமைச்சிக்கிட்டு இருந்தோம். மழை கொட்டு கொட்டுன்னு கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாருங்க, ஃபுல்லாக எல்லாரும் காருக்குள்ளே ஏறி அடைஞ்சாச்சு. போலாமா? சரி, ஓகே, பாய் பாய் சொல்லியா. ஓகே, கிளம்பலாம்.